சர்வ வல்லவரை நோக்கி காலை ஜெபம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம். வல்லமையை வெளிப்படுத்தினவரே, உம்மை போற்றுகிறோம், நன்றி கூறுகிறோம், ஆராதிக்கின்றோம். இயற்கையின் மீதும் வியாதிகளின் மீதும் அசுத்த ஆவிகளின் மீதும் கடல் மீதும் காற்றின் மீதும் வல்லமையுள்ள ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றுகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். சூழ்நிலையின் மேல் வல்லமையும் அதிகாரமும் உடையவரே, எங்கள் சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றி போடுகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உற்று நோக்கி கவனித்து கொண்டிருப்பவரே, உம்மை போற்றுகின்றோம். அப்பொழுது ஆசா தன் கடவுளாம் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, வலியோனை எதிர்க்கும் வலிமையற்றவனை காப்பவர் உம்மையன்றி எவருமிலர். எங்கள் கடவுளாம் ஆண்டவரே, உம்மில் நம்பிக்கை வைத்து உமது பெயரால் இப்படையை எதிர்க்க வந்துள்ள எங்களுக்கு துணையாக வாரும். ஆண்டவரே, நீரே எங்கள் கடவுள், எம் மனிதனும் உம்மை மேற்கொள்ள விடாதீர் என்று மன்றாடினான். இரண்டு குறிப்பேடு பதினான்கு பன் பதினொன்று என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இன்று என் இந்திய தேசத்தையும் திருச்சபையையும் சிறுபான்மை மக்கள் அனைவரையும் எங்கள் குடும்பங்கள் யாவற்றுக்கும் துணையாக வாரும். உன்னை தொடுகிறவன் என் கண் விழியை தொடுகிறான் என்ற வார்த்தையின் வழியாக பேசியவரே, உமது வாக்குறுதிகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்கள் கடவுள், எம் மனிதனும் உம்மை மேற்கொள்ள விடாதீர் என்று உமது பாதம் வந்து மன்றாடி கெஞ்சி கேட்கிறோம். பலனுள்ளவன் பலனற்றவன் யாராக இருந்தாலும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியம். ஆண்டவரே, பயப்படாதே, நான் உனக்கு துணையாய் இருப்பேன் என்கிறார் ஆண்டவர். இஸ்ரேலின் தூயவரே உன் மீட்பர். எசாயா நாற்பத்தி ஒன்று பதினான்கின்படி நம்முடன் பயணிக்கின்ற நம் கடவுள் நாம் கேட்பதற்கு முன்னரே நம் தேவைகளை தெரிந்து கொள்பவர். அவரை நோக்கி நாம் கூப்பிடும் குரலுக்கு செவிகொடுத்து உடன் வருபவர். உலகம் முடியும் வரை நம்மோடு இருக்கும் இமானுவேல் கடவுள் நம்மோடு. இவரின் தெய்வீக பிரசன்னம் நமக்குள் நம்பிக்கையை, வழி நடத்துதலை கரம் பிடித்து அழைத்துச் செல்லும் பிரசன்னம், குணமளிக்கும் பிரசன்னம், நம் சிந்தனைகளை தெளிவுபடுத்தி கற்றுக் கொடுக்கும் பிரசன்னம் நம்முடன் பயணிக்கவே அந்த தெய்வீக பிரசன்னத்தையே நாடி தேடி அவர் சமூகம் வந்து அவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம்.
புனித பவுலடியாரின் வாழ்க்கை அனுபவத்தில் எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு பிலிப்பியர் நான்கு பதிமூணு படியும், இயேசு நமக்கு சொல்வதையெல்லாம் அஞ்சாதே நான் இருக்கிறேன் என்ற வார்த்தையை உறுதியாய் பிடித்து கொண்டு உம்மையே நாங்கள் நம்பியிருப்பதால் உமது பேரன்பு எங்கள் மீது இருக்க வேண்டி உமது தெய்வீக பிரசன்னத்தை நாடி தேடி உமது பாதம் பணிந்து மன்றாடி கெஞ்சி கேட்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.